அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நன்றே தரினும் நடு விகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒளிய விடல் அப்படின்றார். ரொம்ப அற்புதம் சார். சொல்றாரு பாருங்க, ஒருவர் நடு நிலைமையை கைவிடுவதனால் வரக்கூடிய பயன் நன்மையே தருவதாக இருந்தாலும் அந்த நன்மை நிலைக்காதுங்க. அந்த தருவதாக இருந்த அந்த பயன் தரக்கூடிய பொருள் நிலைக்காதுங்க. அந்த பயனை தரக்கூடிய பொருளை கைவிட்டு விட்டு அவர் அந்த நடு நிலைமையை கைப்பிடிக்க வேண்டும். அந்த நடு நிலைமையாக அந்த தகுதியை அவர் ஒருபோதும் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அந்த நடு நிலைமையை யார் கைவிட்டு விட்டுட்டு அதிலிருந்து வரக்கூடிய அந்த பயனை அனுபவிக்கலாம், அதிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளை அனுபவிக்கலாம் என்று இருக்கிறாரோ அவர் அழிவை தான் சந்திப்பார் அப்படின்னு ஒளியே அப்படின்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு, எதிர்கால இளம் தலைமுறையினருக்கு நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் அறம் சார்ந்து நடு நிலைமையோடு இருக்க வேண்டும். நடு நிலைமைதான் நம்மளை நல்வழிப்படுத்தும், நமக்கு நேர்மையான செல்வத்தை அறத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி பழகணும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.